இந்த தொழிலாளி உழைச்சிருக்கான், முப்பது வருஷம் உழைச்சிருக்கான், வேர்வை சிந்தி இருக்கான். இந்த போக்குவரத்து கழகம் நீங்க பார்க்கிற இந்த விஸ்தரிப்பும் இந்த விஸ்தீரணம் அனைத்தும் அவனுடைய உழைப்பு. பதினெட்டு டிப்போ, அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி முன்னூறு டிப்போ ஆனது எப்போது? இந்த தொழிலாளியின் உழைப்பும் விவரியம் வந்த போதுதான் அது உழைந்தது. அந்த தொழிலாளி ஓய்வு பெற்று வீட்டுக்கு போகிறான், வெறுங்கையோடு போகிறான், வெறுங்கையோடு போகிறான். எத்தனை கனவுகளை அந்த குடும்பம் சுமந்திருந்திருக்கும். இந்த பணத்தை வைத்து இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்றெல்லாம் எத்தனை கனவுகள். அவர் எனக்கு தெரியும், ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த கனவு இருக்கிறது. எனக்கும் குடும்பம் இருக்கிறது. என்னுடைய மனைவி விஆர்எஸ் எழுதி கொடுத்து வெளியே வருகிற போது எவ்வளவு பணம் வரும், அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணலாம், ஏற்கனவே பட்டிருக்கிற கடனை தான் அடைக்கலாம், ஒரு கொஞ்சமாவது போட்டு ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் எங்கேயா வாங்கி வைக்கலாம். எத்தனை கனவு, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கனவு. நாங்க பூரா என்னையா ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிச்சு ஒரு ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் ரூபாய் என்ன காசு இந்த காலத்துல? அவங்க மூக்குப்பொடி போடுற காசு யாரு? இந்த பெரிய மனுஷனுங்க. அந்த காசை நான் கொடுக்க முடியாது என்று நிறுத்துகிறீர்களே, உங்களுக்கு இதயம் இருக்கிறதா? உங்களால் யோசிக்க முடியுமா? நீங்க ஒரு மாச சம்பளம் வாங்காமல் ஒரு வாரம் பத்து நாள் அந்த சம்பளம் தள்ளி போனாலே எங்களால் பிழைக்க முடியாது, வாழ முடியாது என்பதுதானே தொழிலாளி வாழ்க்கை. கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல. இப்ப அந்த பாட்டுலாம் தேவையில்லை, இப்ப கையிலேயே வாங்குறது இல்லை, காசு போன இடம் தெரியல, அப்படியே ஏடிஎம்ல போய் அப்படியே போயிருது, இஎம்ஐல போயிருது. அதானே நம்ம எந்த விலையாவது நீங்கள் கட்டுப்படுத்தி இருக்கிறீர்களா? விலையையாவது மானகட்ட மத்திய அரசாங்கம் எதையாவது கட்டுப்படுத்தி இருக்கிறதா? ஜிஎஸ்டி அதான் அந்த கொடுமையெல்லாம் சாதாரணமானதல்ல, பேசுவதற்கு நேரம் இல்லை. ஆனால் இவ்வளவு கொடுமையை செய்யக்கூடிய மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நாம் போராடுகிற போது நீங்க நியாயமாக மக்களுக்கு நடந்து கொள்ள வேண்டாமா? நீங்க என்ன பண்றீங்க? கார்பரேஷன்ல பார்த்தா வரி ஏத்துறீங்க, தண்ணி வரியை ஏத்துறீங்க, சொத்து வரியை ஏத்துறீங்க, மின்சார கட்டணத்தை ஏத்துறீங்க, எல்லாத்தையும் ஏத்துறீங்க. நாங்க சொன்னங்க, அதிமுக கட்டணத்தை ஏத்துன போது எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி பதினாறா கட்டணத்தை பதினெட்டு கட்டணத்தை ஏத்துன போது நாங்க சொன்னோம், இது தப்பு, இவ்வளவு தூரம் நீங்க ஏத்துனீங்கன்னா பயணிகள் எண்ணிக்கையே குறைஞ்சு போயிரும், வருமானமே குறைஞ்சு போயிரும்னு எச்சரிச்சோம்.
அன்னைக்கே நான் பேட்டி கொடுத்தேன், கன்சியூமர் ரெசிஸ்டன்ஸ் வரும் இவ்வளவு தூரம் நீங்க ஏத்துனீங்கன்னா. அதுக்கு அந்த பொத்தைதாரா தசோதாரோ தேவிதாரோ, ஆஹா நீ இப்படி ஒரு பேட்டி கொடுத்து விட்டாயே, என்ன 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 கோவம்ன்றீங்க? அதுக்கப்புறம் தான் என்கிட்ட பேசுறதே கிடையாது. என்ன அவர் தான் ஏத்துனதுக்கு காரணம், அவர் ஒரு ஆலோசனை சொல்லியிருப்பார் அவரு. அடுத்த பேச்சுவார்த்தைக்கு போற போது அவர் நான் பேசல, நல்லா பேசிட்டு இருந்த ஆளு. ஆனா நடந்தது என்ன? அதான் நடந்திருக்கு. மக்களோட தொடர்பு இருக்கணையா? நீ உனக்கு என்ன இருக்கு உனக்கு?